கணக்க பூரா தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கான். படித்த பையில வேலைக்கு வச்சா அது சரியான மக்கு பிசாசாலாம் இருக்கு. சரி, அவளத்தையும் இப்போ அடிச்சுட்டு நான் தான் எழுதணும்.
எல்லாம் என் தலை எழுத்து. பொம்பளை பிள்ளையும் இருக்கு, ஆம்பளை பிள்ளையும் இருக்கு. ஆனா உதவி செய்ய ஒரு பிள்ளை இல்லையே.
என்ன காமாட்சி, மூஞ்சி வாடி போச்சு?
மேலுக்கு சுடுதுங்க, காய்ச்சலா இருக்கு. தண்ணி வேற வந்துட்டு பிடிக்க போனோம்.
நல்ல தண்ணி கனெக்ஷன் தான் உள்ளே இருக்குல்ல, அப்புறம் ஏன் ரோட்டடியில் போய் தண்ணி பிடிக்க போற?
ஏங்க நம்ம வரிசையா விடணும்? தண்ணி கிடைக்கிறதே பெரும்பாடு. 2 நாளைக்கு ஒருக்கா தானே தண்ணி விடுதான், அதன் தீர்ந்து போயிருத. உங்க மாவன் தான் வாளி வாளியா குளிக்கானே. அதனால தெரு நடையும் பிடிச்சு வச்சுக்கிடணும். எல்லாம் என் தலையெழுத்து, நானே போய் சாவ வேண்டியதா இருக்கு.
நம்ம போகணும்னு எதிர்பார்க்க போல தெரியுத. சரி, நம்ம போவோம். இல்லைன்னா இன்னைக்கு பூரா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பா. காமாட்சி குடு, நான் போய் பிடிச்சிட்டு வரேன். ஒரு குடம் தானே.
ஐயா அங்க பூரா பொம்பளையெல்லாம் இருப்பாளவோ, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு குடம் இல்லைங்க, 3 குடம் பிடிக்கணும். இதை முதல்ல பிடிச்சிட்டு வந்து திருப்பி ஊத்திட்டு அப்புறம் திருப்பி போகணும். இன்னொரு குடம் ஓட்டை ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க.
சரி பரவாயில்ல, கொண்டா, நான் போய் பிடிச்சிட்டு வரேன். ஒரு நாள் தானே, என்ன ஆயிரப்போகுது.
ஆ சரிங்க, பார்த்து பார்த்து போங்கண்ணே.
ஊர்க்காரிக்கிட்ட நிற்க முடியாத பியாய் மாதிரி வருவாளுவோ. அது நம்மளை கண்டாலே கொண்டாட்டமாக இருக்கும். நம்ம தான் இழிச்ச வாயாச்சே, என்ன நடக்க போதோ.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்து இருக்கு, தண்ணி வருவா என்ன டடடன் டடன். பூத்து பூத்து கண்கள் சோர்ந்து இருக்கு, தண்ணி வருவா என.
சரி உட்கார வேண்டிதான், வேற என்ன செய்ய முடியும்? பனிமலர் பாட்டியும் ராணியக்காவும் பாருங்க ஒரே போல இருக்காவல ரெண்டு பேரும் அம்மா மாவா மாதிரி.
அம்மா அம்மாவை சொல்லாத, அக்கா தங்கச்சி சொல்லு. நான் தான் வயசுல மூத்தவள்.
இது ஒரு மெண்டல். அந்த 60 வயசு பாட்டி கூட இது வயசு மூத்ததுன்னு சொல்லுது பாரு. இப்படி ஒரு மெண்டலை நான் பார்த்ததே இல்லை.
தண்ணியை திறந்து விட என்னம்மா பியாதி, இந்த ஆரஞ்சு மண்டை தானே தண்ணியை திறந்து விடுவான். சீக்கிரம் திறந்து விடலாம். வெயில கிடந்து இப்படி நிக்கணுமா? பின்னாடி வேற சாக்கடை தண்ணி வேற ஓடுது, ஒரே நாத்தம். பைப்பை மாத்த சொல்லணும், வேற இடத்துல வைக்க சொல்லணும். இங்க கொண்டு வச்சிருக்காவோ பசை.
ஆமா, தலைவரே தலைவர்னு சுத்திக்கிட்டு இருந்தா போதுமா? ஒன்னும் உருப்படி கிடையாது, மெண்டல் தனமா தெரிவாரு.
இளிச்சக்காலுக்கு தலைவர் மேல அப்படி என்ன கடுப்போ தெரில, அவர் எந்த நேரமும் திட்டி தீர்த்துக்கிட்டே இருக்காவோ.
I had தலைவர்மா, அவர் செயல்கள் பிடிக்கல, ஒன்னும் உருப்படியா ஊருக்கு பண்ண மாட்டேங்காரு. ஆமா இழிச்ச ஆண்டி, எனக்கும் பிடிக்கல. சீக்கிரம் அவரை தூக்கிட்டு ஆரஞ்சு மண்டைன தலைவரா போடணும். அப்பதான் நானும் கூட தலைவியா நிக்க முடியும். இங்க பாருங்க டோய், இவ பயங்கரமான ஆளு. இவ மெண்டல் மாதிரி நடிச்சுக்கிட்டு அலையறா, எவ்வளவு காரியமா பேசுறா. உங்க ஆரஞ்சு மண்டைய தலைவரா வர்றதுக்கு நாங்கெல்லாம் ஊர்ல இருக்க முடியுமா? யாத்தாடி.
ஆயுசு 100. தலைவரே வந்துட்டாரே. என்ன தலைவரே இந்த பக்கம் தண்ணி கிண்ணி ஒழுங்கா பிடிக்காவலான்னு செக் பண்ண வந்தீரோ?
இல்லைம்மா, தண்ணி பிடிக்க வந்தேன். காமாட்சிக்கு உடம்பு சரியில்லாத என்ன தண்ணி பிடிக்க அனுப்புனா.
உங்க வீட்டுல தான் தண்ணி லைன் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தெரு தண்ணிய பிடிக்க வாரீரே?
அது 2 நாளுக்கு ஒருக்க தான் தண்ணி வருது. தண்ணி பத்த மாட்டுக்கு, அதான் தெரு லைனையும் பிடிச்சிட்டு வர சொன்னோம். தண்ணி இன்னும் உடலையும் இந்த ஆரஞ்சு மண்டையன்.
ஆமா, தலைவரும் சரியில்லை, தலைவர் அசிஸ்டன்ட்டும் சரியில்லை, என்ன செய்ய முடியும்?
ஏ தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்துட்டு.
ஏம்மா எனக்கு ஒரு 3 குடம் மட்டும்தாம்மா பிடிக்கணும். இப்போ ஒரு குடம், அடுத்தது அதுக்கு அடுத்தது வரிசையாக விட்டியன்னா நான் அதை ஊற்றிட்டு வீட்டுக்கு போயிடுவேம்மா.
நோ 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 நோ, வருஷ பிரகாரம் தான் பிடிக்கணும். முதல்ல நெட்டவள்ளி வீடு, அடுத்து பங்கஜம், அப்புறம் நானு, அதுக்கப்புறம் ஏஞ்சலு, உமா, அதுக்கப்புறம் நீங்க, பனிமலர் பாட்டி, ராணி, லாஸ்ட்ல கீதா. எங்கரு என்னையவே வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காத. நான் லாஸ்ட்லயாம நான் நாலாவதா பிடிக்கணும். ஆமா, உனக்கு அடுத்து நானு. நெட்டவள்ளி நீ தூக்காத, நம்ம வீட்டுக்கு தூக்க தானே நான் வந்திருக்கேன். மெண்டல் மாதிரி குடத்தை தூக்கிட்டு இருக்காத, இங்கிட்டு வா.
சார் ஏஞ்சல் பிள்ளை நல்ல பொறுப்பா பேசுது, நல்ல பிள்ளை, புடுங்கி தின்னாலும் நல்ல குணமான பிள்ளையா இருக்க.
நான் போய் ஊத்திட்டு வாரேன்.
ஏம்மா கொஞ்சம் விட்டீங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுவேம்மா. பொம்பளையாள் கூட்டமாக இருக்குது, நிற்க ஒரு மாதிரி இருக்குது.
எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வரும்போது பொம்பளையாள் கூட்டம் நிக்கு, அப்ப ஒண்ணும் தெரியலையோ? பேசாம நில்லுங்க தலைவரே.
தலைவரே முதல் ரவுண்ட்ல நாங்க பிடிச்சுக்கிட்டோம், ரெண்டாவது ரவுண்ட்ல வேணா நீங்க ரெண்டு கூட சேர்த்து பிடிச்சிட்டு போங்க.
விடவே மாட்டுக்காவோ, பேசாமல் அடுத்து நம்ம வச்சிட வேண்டியதுதான். இங்கே நிற்க எரிச்சலாக இருக்குது.
தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசே தவிக்குது. டன் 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 டன். தலைவர் இந்த பாட்டு படிங்க பாப்போம்.
சும்மா இருங்க இழிச்சக்கா.
தலைவரே போங்காட்டம் ஆடாதீங்க, நாங்கெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் தானே பிடிக்கணும். அடுத்து உமாக்கெல்லாம் இருக்காங்க, நீங்க எதுக்கு நடுவுல கொண்டு வச்சிட்டு இருக்கீங்க?
ஏம்மா ஒரு 3 குடம் வரிசையாக பிடிச்சிக்கிறேம்மா, எனக்கு இங்கே நிற்க ஒரு மாதிரி இருக்கு.
என்ன இவர் தலைவரா இருந்துட்டு இப்படி ஏமாத்தலாமா? லைன்ல நின்னு பிடிக்க வேண்டியதானே.
எங்க அநியாயம் நடக்கும் அங்க இந்த ராணி இருப்பா. வரிசையில தண்ணி பிடிக்காதவன் வாங்க போறான் டிஷ்ஷும். எம்மா
ஏ ராணியக்கா, ராணியக்கா என்ன பண்ணிட்டு இருக்கியோ? தலைவரை மிதிக்க கூடாது.
சரியா பண்ணீங்க ராணி ஆண்டி, நீங்க பண்ணதான் கரெக்ட்.
ஐயோ என்ன விட்டுருங்க, எனக்கு தண்ணியே வேண்டாம்.
ஒழுங்கா லைன்ல தண்ணி பிடிப்பீங்களா? ஒழுங்கா லைன்ல தண்ணி பிடிப்பீங்களா?
ஐயோ நான் தண்ணி பிடிக்கவே வரமாட்டேன், என்ன விடுங்க.
கீதா, தலைவர் ஏன்டி படுத்திருக்காரு? ரொம்ப வெயில் அடிக்குன்னு பைப்பு கடையில மண்டையை வச்சு படுத்திருக்காரோ?
சீப்பா மெண்டல் கிளவி.
ஐயோ விட்டுருங்க விட்டுருங்க, ஒரு குடம் தானே பிடிச்சிட்டு போட்டு ஐயோ விடுங்க. ஐயோ பெரிய பிரச்சனை ஆக்கிறாதையோ, தலைவரை விடுங்க.
தாம் தக்க தீம் தக்க தைய தக்க கூத்து ஜிங்கு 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 ஜிங்.
ஆ ஐயோ எம்மா
நீ இல்ல நான் இல்ல நாமன்னு மாத்தே. இருக்கட்டும் இருக்கட்டும், காமாட்சி அக்கா கிட்ட இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்லுவோம். இவளுக்கு அவ்வளோ வரையும் ஊற விட்ட வரட்டணும்.
ஏய் ரெண்டு பேரும் விடுங்க. ஏஞ்சல் ராணி அக்கா தான் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
தலைவரா இருந்துட்டு வரிசையில வராம ஊடையில வந்து தண்ணி பிடிக்காரு. நான் அப்படித்தான் பண்ணுவேன். பிடிப்பீங்களா? பிடிப்பீங்களா? தப்பா தண்ணி பிடிப்பீங்களா?
மாட்டேன் மாட்டேன், நான் தண்ணி பிடிக்கவே வரமாட்டேன்.
என்னது இது, கருப்பு கலர்ல ஷூ போட்டிருக்காரு? புடுங்கி பாப்போமா?
ராணி ஆண்டி என்ன பண்றீங்க?
சூ விளையாட்டு, சூவை திருக்கி திருக்கி காலை முறுக்கி விளையாடுவேன்.
ஓகே, இதுக்கு மேல மிதிச்சா தாங்க மாட்டாரு. இனிமே தப்பா வந்து தண்ணி பிடிக்காதீங்க தலைவரே.
ஏட்டு ஏஞ்சல், ஏன் மட்டும் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க மெண்டல்?
ஓகே, நான் போய் இந்த குடத்தை ஊத்திட்டு வாரேன்.
எங்க ஊரு தலைவர் தங்கமான தலைவர்.
ராணி அக்கா, இவ்வளவுதான் மரியாதை. என்ன விளையாட்டு இது? எந்திரிங்க, அவர் பாவம். அப்புறம் நானே உங்களை அடிச்சு இழுத்துருவேன்.
அடிப்பியா அடிப்பியா அடிப்பியா, அடி பார்க்கலாம். ஓ ஓ, ஓ, ஓ.
ஏம்மா பல்லெல்லாம் துருத்திக்கிட்டு வருது இந்த அக்கா. அக்கா இழிச்சக்கா, அவரை ஏதாவது காப்பாத்துங்கக்கா. நாளைக்கு பெரிய பிரச்சனையாயிரும். காமாட்சிக்கா ஏற்கனவே அன்னைக்கு எப்படி சண்டைக்கு வந்தாவோ ஞாபகம் இருக்குல்ல?
ஏட்டி, இவள நம்ம எப்படி இது நிறுத்த முடியும்?
ஏம்மா எல்லாரும் வேடிக்கை பார்க்கீங்களே, யாராவது உதவி பண்ணுங்கம்மா.
ராணி ஆண்டி, நீங்க இன்னும் இவரை விடலையா?
ஏதாவது பொய் சொல்லுவோம். ராணி அக்கா, உங்க மாப்பிள்ளை குளத்தங்கரையில 10 மீன் பிடிச்சு வச்சிருக்காராம்.
ஐ 10 மீனா? ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் போறேன் போறேன் போறேன்.
எம்மா.
தலைவரே அடிக்கடி ரொம்ப இல்லல்ல.
ஆமா, நான் வந்ததும் போதும் பட்டதும் போதும்மா, ஆளை விடுங்க.
தலைவரை குடத்தை மறந்து வச்சுட்டு போறீங்க.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
தலைவரே காலி குடத்தெல்லாம் கொண்டு போறீரு, அந்த அக்கா தண்ணி கேப்பாவல்ல.
பரவாயில்ல தாயே, விடுங்க, நான் வாரேன்.
ஏஞ்சல் பிள்ளை, என்னது இது? ராணிகா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அறிவு இல்லையா உனக்கு? தப்பு, தலைவர் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, அறிவு கெட்ட ஆட்களா.
அவரு தப்பு தப்பா தண்ணி பிடிச்சாரு, அந்த அக்கா அடிச்சாங்க, நானும் போய் சப்போர்ட் பண்ணுனேன், அவ்வளவுதான். தலைவர் சொல்றாரோ இல்லையோ, இங்க இருந்து நியூஸ் பேரண்டி தலைவருக்கு முன்னாடி இங்க இருந்து நியூஸ் பறந்துரும்பாரு.
வேற யாரு, நம்ம கீதாதான்.
இங்க உமா அவ்வளவுதான். சும்மா ஏன் பேர எழுத்துக்கிட்டு இருக்காதே, வேற யாருமே சொல்லவே மாட்டாவளோ. அந்த பாட்டி உடனே போதும், மணிமலர் பாட்டியே.
அதே பாவம், கண்ணும் காதும் சரியா கேட்காது, மருந்து ஊத்தல, வயசாயிட்டு அது போய் சொல்லுது. அது காமாட்சி அக்கா வீட்டுக்கு போனதே இல்லை.
ஆமா, நீ ரொம்ப கண்ட பா.
நீ அடடா, தண்ணி நின்னு போச்சா? இவங்க போட்ட சண்டையில பாதி தண்ணி கீழே பாதி தண்ணி மேலன்னு. கடவுளே.
சரி சரி கிளம்புங்க, இனி 2 நாள் கழிச்சு தான் வரும். போங்க போங்க போங்க.
இவட்ட எதுவும் சொல்லக்கூடாது, அப்புறம் இந்த பொம்பளையாள்கிட்ட போய் சண்டைக்கு நிப்பா.
ஏங்க ஏங்க, என்ன மண்டையிலலாம் ஒரு மாதிரி மண்ணு மண்ணா இருக்கு? என்னது மண்டையில அடி எதுவும் பட்டுட்டா? தண்ணிய காணும்.
தண்ணி இல்லைம்மா, தண்ணி நின்று போச்சு. குடத்தை தூக்கிட்டு வரும்போது கீழே விழுந்துட்டேன்.
வெறும் குடத்தை தூக்கிட்டு வந்து கீழே விழுந்து மண்டை அடிபட்டுட்டா? ஒரு காசுக்கு ஆக மாட்டேரு. ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு துப்பு இல்ல, நானே போயிருக்கணும். சரி கொண்டாங்க குடத்தை. இவரெல்லாம் ஒரு தலைவர். ஒரு குடம் அந்த பொம்பளையார்கிட்ட பேசி பிடிச்சிட்டு வரல, நல்லா ஏமாத்தி விட்டுருப்பாளுவோ. நின்னுக்கிட்டு வாய் பார்த்துட்டு வந்திருப்பாரு. சரி.
ஆமாம், இவளுக்கு எல்லாம் தெரியும், லூஸ் மாதிரி பேசுவா, நம்ம பேருக்கே கூடாது. சி.
தண்ணி வந்து 2 நாள் ஆச்சு. இன்னைக்கு எப்படியாட்டும் நல்லா நிறைய தண்ணி பிடிச்சிடணும் டீ.
ஆமாக்கா, நம்ம கிட்ட தண்ணிக்கு சண்டை போடுறதுக்குன்னே வருவாளுங்க.
நமக்குள்ள அடிச்சுக்காம பிடிச்சாலே போதும். மற்ற வேலை பத்தி நமக்கு என்ன கவலை? மற்றவே யாரும் நம்மகிட்ட வர முடியாதுல்ல.
வீட்ல ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுக்கா. நெட்ட வெளியே வேற இன்னும் ஆளக்கானு எங்க போனா?
எக்கா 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 சீக்கிரம் வாங்க, தண்ணி விட்டான் தண்ணி விட்டான், வாங்கக்கா.
ஏ வாங்க வாங்க வாங்க, தண்ணி விட்டானா வாங்க.
ஏட்டி நீ எங்க போன இவ்வளவு நேரமும்?
எங்க போவ? பக்கத்து தெருவுக்கு தான் போனேன். சரி குடத்தெல்லாம் கழுவி வச்சிருக்கல, வாங்க போவோம்.
ஆமா, கழுவி காய வச்சு கவுத்தி தான் போட்டு வச்சிருக்கு. இப்ப தூக்கிட்டு வரணும். சரி வாங்க, தண்ணி பிடிக்கிற இடத்துல வந்துருங்கண்ணே. சரிக்கா. யார் இந்த பிள்ளை புதுசா தண்ணி பிடிச்சிட்டு இருக்கு?
தெரியலக்கா, நானும் இன்னைக்கு தான் இந்த பிள்ளைய பார்க்கேன்.
எம்மா கோழி கொண்டா, நீ யாருமா புதுசா இருக்க? நான் யாரு, எப்படி, எங்க இருந்து வந்தேன், எதையுமே உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. என் இஷ்டத்துக்கு நான் பிடிப்பேன். ஏ பொண்ணு, என்ன இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுத? நீ யாரு, எந்த தெருவுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாதானே நாங்க சொல்ல முடியும். வேற தெரு பிள்ளைங்க பிடிக்க கூடாதுமா, எங்க தெருவு தான் பிடிக்கணும். நாங்களும் உங்க தெருவு தான், இங்க தான் பிடிக்க முடியும். சத்தம் காட்டாம அமைதியா இருங்க. நீங்க ரொம்ப பேசிட்டே இருந்தீங்கன்னா குடம் பயப்படுது. ஏட்டி என்னது இது ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி பேசுது, குடம் எப்படி பயப்படும்?
அதான்க்கா எனக்கும் புரியல.
ஏம்மா எந்த வீட்டுக்கு வந்திருக்கனாட்டு சொல்லுமா. அப்பெல்லாம் இஷ்டத்துக்கு பிடிக்க கூடாது. அந்தந்த தெருவுல உள்ளவங்க தான் அந்தந்த வரிசைக்கு பிடிக்கணும். நம்ம தெருவுல ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்கோம். காலையில ஒருத்தங்க பிடிக்கணும், சாயந்தரம் ஒருத்தங்க பிடிக்கணும்னு. நீ எந்த பேட்ச் ஆளு? சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது, சொல்ல முடியாது.
ஏக்கோ விடுங்க, இது பைத்தியம் கணக்கா உளறிட்டு இருக்கு, பேசாம இருங்கக்கா.
என்னது இது? யார் இந்த கோழி குடுமி? ஏ பிள்ளை, எங்க தெருவுல நான் உன்னை பார்த்ததே இல்லையே.
ஏய் கீரல் விழுந்த தொண்டை பாட்டி, என்கிட்ட தேவையில்லாம பேசுறீங்கன்னா ரொம்ப சண்டை போட்டு விட்டுருவேன், ஓடிடுங்க.
என்ன பங்கஜம், உன் சொந்தக்கார பிள்ளையா? மரியாதை இல்லாம இப்படி பேசுது?
ஐயா பாட்டி, எனக்கு இந்த பிள்ளை யாருன்னே தெரியாது பாட்டி. தண்ணி பிடிச்சுக்கிட்டு இருக்கு. யாருமானு எந்த தெருவுக்கு வந்திருக்க, இல்ல நம்ம தெருவுல எந்த வீடுன்னு கேட்டதுக்கு சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேங்க பாட்டி. ஒரு குடம் நிறைஞ்சிட்டு அடுத்த குடத்தை வைப்போம். இதுதான் இருக்கதே பெரிய பானை.
ஏ பொண்ணு, என்ன ரொம்ப வாய் பேசிட்டு இருக்க? யாரு நீ, எங்க இருந்து வந்திருக்க?
ஏ பாட்டி, செட் அப் your mouth, சட்டியை போட்டு கவுத்து.
ஏ சேவல் குடுமி, யாரு நீ? பாட்டியெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க. அப்படியே கொண்டையோட பிடிச்சி தூக்கி வீசிடுவேன். யார்டி நீ?
ஓஹோ, நீங்க தான் அந்த வளர்ந்த மேடமா? வளர்ந்த மேடம், வளர்ந்த மேடம், உங்க பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாது, ஓடிருங்க. தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊத்திருவேன்.
ஏய் குட்டச்சி, யார்டி நீ? வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்க, இப்படி திமிரா பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் நெட்டவள்ளி, சும்மா சும்மா தெரு பைப்பு சண்டைக்கு வராதட்டி. நான் கல்யாணம் பண்ணிக்க போற பாபு பார்த்தானே உன்னை தப்பா நினைப்பாரு.
சும்மா கிடங்கக்கா.
நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன திமிரு நெட்டவள்ளி, இவ கூட தட்டி உதச்சு மீதிடி.
ஆ, எனக்கு கோபம் வந்து தலைக்கு ஏறிட்டு. ஏ குள்ள கிழவி, என் குடத்தை நீ எப்படி மிதிக்கலாம்? ஏன் மிதிச்ச? ஏன் மிதிச்ச? ஏன் மிதிச்ச? ஏன் மிதிச்ச?
ஐயோ ஐயோ ஐயோ, கழுத்தை மிதிக்காலே, கழுத்தை மிதிக்காலே, கழுத்தை மிதிக்காலே, கழுத்தை உடைச்சாலே.
ஏட்டி பைத்தியம் முடிச்ச சேவல் கொண்ட பாட்டியை கொன்றாத டீ.
எல்லாத்துக்கும் இந்த வளர்ந்த பொம்பளை தான் காரணம்.
ஐயோ ஐயோ, கையை பிடிச்சி கடிக்கா கடிக்கா கடிக்கா.
ஏ பொண்ணு, யாரு நீ இப்படி அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்க? தண்ணி பிடிச்சு தொலைன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் எதுக்கு இப்படி வார நீ? ஐயோ, பாட்டிக்கு ஒரு மாதிரி படபடப்பா வருது போல. ஏ கீதா, பாத்துக்கிட்டே நிக்க, கொண்டு போய் உட்கார வைட்டி.
பாட்டிக்கு நல்லா வேணும். நேத்து மாடியில கூட்டு போய் சாப்பாடு போட்டாவளா? எவ்வளோ நேரம் அங்கே சாப்பிடாம கிடந்தோம். இப்போ நல்லா குடுமி இப்படி அடிச்சுட்டு கிடக்கட்டும்.
சரி சரி, போய் பிடிங்க, தப்பா நினைக்க போறாவோ.
என்ன பாட்டியோ, சண்டை போட்டது அவங்க குடுமி எத்துட்டாளா? வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. வயசான காலத்துல எதுக்கு பாட்டி இந்த வேண்டாத வேலை? சண்டையை அவிய பார்த்துக்கிடுவாவோ, நீங்க உட்காருங்க.
பாட்டி அழாதீங்க பாட்டி, இந்த குடுமிக்காரிய நாங்க பாத்துக்கிட்டோம். ஏ பொம்பளை, ஏ பொம்பளை, விடு அவளை, அவ கையை பிடிச்சு கடிச்சுக்கிட்டு இருக்கா, விடு பொம்பளை. இப்ப உன் கையை பிடிச்சு கடிக்க போறேன், நல்ல சதம் நிறைய இருக்கும். ஐயோ விடு விடு, ஏ கோட்டி விடு விடு கோட்டி. என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா அரை கிலோ சதையவாது எடுத்துருவேன். நெட்டவெளி, இவ புதுசா அந்த தெருவுக்கு யார் வீட்டுக்காவது வந்திருப்பா போல, விருந்தாளியா இருக்கும், தனியை போய் தொலையட்டும். வா, அவ 2 குடமும் 3 குடமும் பிடிச்சிட்டு போட்டு நம்ம நிப்போம். அவ பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பிடிப்போம். பாரு, பாட்டி அழுது ஒரு மூலையில உட்கார வச்சுட்டா. ஒரு வான் கையை கடிச்சு என் கையை கடிச்சு, இது எங்கேயோ காட்டுல இருந்து தப்பிச்சு வந்த மிருகம் போல இருக்கு. வா நம்ம போய் அங்க நிப்போம் வாட்டி.
தூர ஓடிருங்கக்கா. யார் இவ? ஆளும் மண்டையும் பாருங்க. அப்படிலாம் இவளை விட முடியாது. இவளை அப்படி தூக்கி வீசிடுவேன். அந்த பின்னாடி மலையில தூக்கி வீசிடுவேன் பார்த்துக்கிடுங்க.
நெட்டவெளி, அக்கா பேச்சுக்கு மரியாதை கொடுப்பனா ஒழுங்கா வந்து அங்க ஓரமா இரு. அவ பிடிச்சதுக்கு அப்புறமா நம்ம போவோம்.
எதையாவது சொல்லி சொல்லி என்னைய அப்படியே கட்டுப்படுத்தி வச்சிருங்க என்னக்கா. ஆ
<laughs> அந்த பயம் இருக்கணும் பிள்ளைகளா. சரி, நம்ம அடுத்து ஆரஞ்சு குடத்தை பிடிப்போம். குடம் குடம், பயப்படாத, மெதுவா நிறைஞ்சு வானே. பாட்டிமா பாட்டிமா, என்னாச்சு பாட்டிமா, ஏன் அழுதுட்டு இருக்கியோ?
இல்லட்டி, காலை கடிச்சிட்டாலே, லேசா ரத்தம் வருது.
அட பாவமே, வயசான பாட்டியை எப்படி ரத்தங்கான வச்சுட்டாளே. எங்கன உள்ள பொம்பளமா இவ? ஏட்டி நெட்டவள்ளி, இன்னைக்கு முத வேலையை தெரு தெருவா போய் விசாரிச்சு எங்கன இருந்து வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் டி. சரி, இதை ஊருக்குள்ள விட்டோம்னா இது நம்ம எல்லாத்தையும் ரத்தம் கடிச்சு காவு வாங்கிரும் போலயே.
ஏக்கா இப்போ ஊன்னு சொல்லுங்கக்கா, அவளை கடிச்சு நான் ரத்தத்தை எடுக்கேன்.
சீ சும்மா கடை, ரத்தத்தை எடுக்கலாம். நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அலைய போறீங்களோ? அது எங்கன உள்ள பைத்தியம் மணி. சும்மா இரு, அமைதியா இரு. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கடி கடி வாங்கிட்டு அலையாத. அப்புறம் கையில கால கட்டு போட்டுட்டு அலைஞ்சா கல்யாணத்தப்ப அசிங்கமா இருப்ப.
ஏட்டி, எனக்கு ஊசி போட்டுருங்கட்டி, விஷம் ஏறிடக்கூடாது.
பாட்டி பாட்டி, மனுஷாள்கள் கடிச்சாலும் விஷம் ஏறாது. சரி இருங்க, நான் எதுக்கும் யாருக்காட்டு போன் போடுவேன்.
ஹலோ, பஞ்சாயத்து தலைவரா? இந்த தண்ணி பிடிக்கிற இடத்துல பாட்டி ஒரு பிள்ளை கடிச்சு போட்டுட்டு, யாருன்னு தெரியல தலைவரே. ஆமா, எங்கன இருந்து வந்ததுன்னு தெரியல, கடிச்சு வச்சுட்டு அவளுக்கு ரத்தம் வந்துட்டு பாட்டிக்கு, அவ அழுதுட்டு கிடக்காவோ. நீங்க ஏதாட்டும் பையன் ஏன் இருந்தா கொஞ்சம் அனுப்பி விடுதீங்களா ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு? விஷ கிச ஏறிடுமோன்னு பாட்டி பயப்படுதாவோ. ஆமா ஆமா, நான் சொன்னேன் மனசால் கடிச்சா விஷம் ஏறாதுன்னு. கொஞ்சம் பாட்டி கொஞ்சம் மிரண்டுட்டாவோ, பாவம், கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் ஆஸ்பத்திரி கூட்டு போனீங்கன்னா நாங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். ஆ சரி தலைவரே. என்னது 1 மணி நேரமா? பாட்டி செத்து போயிரும் 1 மணி நேரம் கழிச்சு நீங்க வந்தீங்கன்னா. சீக்கிரம் கொண்டு கூட்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு. ஏதாவது பயலுகளை அனுப்பி விடுங்க.
என்னட்டு சொன்னா அந்த பஞ்சாயத்து தலைவர் ஊழ மூக்கேன்.
பாட்டி 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னாவோ, ஏதாட்டும் பையங்களையாவது அனுப்பி விடுங்க, பாட்டியை கொண்டு போட்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். சரியா, கவலைப்படாம இருங்கோ.
பாட்டிய கொண்டு போகணும்னு சொல்லாதட்டி, பாட்டிய கூட்டிட்டு போகணும்னு சொல்லு. கொண்டு போகணும்னு நான் என்ன செத்தா போயிட்டேன்?
ஏ பாட்டி, நீ வேற நேரம் கெட்ட நேரத்தில் ஏதாவது உளறிட்டு இருக்காத. அவ தண்ணியை பூரா பிடிக்கா, நமக்கு குடிக்க குளிக்க தண்ணி கிடையாது தெரியுங்களா?
இந்த உமா, லட்சுமி, கீதா வேடிக்கை தான் பாப்பாளுவோ, ஒண்ணுமே செய்ய மாட்டாளுவோ. ஒரு குடம் தண்ணி கேட்டு வந்துடாதீங்க டி. ஏக்கா ஏக்கா, நாங்க என்னக்கா செய்யட்டும்?
எங்க கிட்ட எதுக்கு கோவப்படுதீங்க? அந்த சேவல் குடுமிக்காரிட்ட போய் கேளுங்களேன். நாங்க என்ன செய்ய முடியும்? அவ குடுமியை பிடிக்க விட்டு எங்க குடுமியை வந்து பிடிக்கியோ?
இப்போ நம்ம குடம் நிறைஞ்சிட்டு இப்ப எல்லா குடமும் பிடிச்சாச்சு. எல்லா குடமும் பிடிச்சிட்டா அப்ப போயிருவா. எல்லாரும் கொஞ்சம் சத்தம் கட்டாம இருங்க, சண்டையை பெருசு பண்ண வேண்டாம். மத்ததை நம்ம பஞ்சாயத்துல வச்சு பாத்துக்கிடுவோம். பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசியாச்சுல. இப்போ நம்ம தண்ணி எல்லாமே பிடிச்சாச்சு. ரொம்ப கச கசன்னு இருக்கிறதுனால இப்போ நம்ம தண்ணி பைப்ல உட்கார்ந்து குளிக்க போறோம். லாலா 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 லாலா, ஜிகு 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 ஜிகு.
ஏக்கா, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுக்கா. இந்த லூசு பாருங்க, நம்மளாம் கஷ்டப்பட்டு தண்ணிக்காக நாயா பேயா பாடுபட்டுட்டு இருக்கோம், குளிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஏ பொண்ணு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? குடிக்கிற தண்ணி பிடிக்கிற இடத்துல வந்து குளிச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா? நான் அப்படிதான் குளிப்பேன், நான் அப்படிதான் ஆடுவேன், நான் அப்படிதான் இருப்பேன்.
இனிமேல் இவளை விட்டா இது வேலைக்கு ஆகாது. இவளை குடுமையை பிடிச்சி தூக்குறேன்.
ஏய் முடிய விடுடி, ஏய் முடிய விடுடி, ஏய் முடிய விடுடி, எனக்கு அழகி அந்த கொண்டை தாண்டி.
ஏய், எல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கியோ? வந்து தூக்க வாங்க அந்த கிறுக்கிய. ஏக்கோ, இவளை வாங்கக்கா, தூக்கி அந்த பக்கம் தூக்கி வீசிட்டு வருவோம்.
ஏட்டி, அவளை தூக்கி எங்க நாய் இருக்கிற பக்கத்துல வேஷம் கட்டி நாய் கடிச்சாதான் இந்த குட்டச்சிக்கு புத்தி வரும்.
கிழவி, நீ ரொம்ப நெட்டையா இருக்கியோ, நான் குட்டச்சியா? இரு கிழவி, நாளைக்கு உன் வீடு புகுந்து உன் குழம்பு தூக்குறேன், உன் காலையும் கடிக்க. ஏய் பங்கஜம் பொம்பளை, மீன் குழம்பு நல்லா வைக்குங்கிற திமிர்ல ஆடாத, உன் சட்டி பானையெல்லாம் வீடு புகுந்து உடைச்சிருவேன். ஏட்டி, மீன் குழம்பெல்லாம் கரெக்டா பேசுதா? ருளி உதவி சாப்பாடு திருடியா இருக்குமோ?
என்ன எளவோ புரியலக்கா, சாப்பாடு திருடியோ தண்ணி திருடியோ. வாங்க, இவளை தூக்கி அங்கே கொண்டு போட்டு வருவோம்.
ஏம்மா பாட்டியை யாரோ கடிச்சாவோன்னு சொல்லி போன் அடிச்சு இல்லாம நான் பஞ்சாயத்து தலைவர் வந்திருக்கேம்மா. ஐயோ, இது என் பொண்ணு திரிசால்ல. திரிசா, ஏ திரிசா, உன்னைய என்ன செய்தாவோ? என் நெட்டவள்ளி, எதுக்கு என் பொண்ணை தூக்கிட்டு போற?
என்னது, இந்த குட்டிச்சி இவரு பொண்ணா? இது என்னையா புது கதையா இருக்கு? துஷ்டு மேல துஷ்டா வைக்காவோ?
ஏன் பங்கஜக்கா, என் பொண்ணை எங்கக்கா தூக்கிட்டு போறியோ? அவளே காலேஜ் முடிச்சு இப்பதாங்க ஊருக்கு வந்திருக்கா. ஹாஸ்டல்ல இருந்து படிச்சாக்கா. அவளை என்னக்கா பண்ணுனா? ஏங்கா தண்ணி பிடிக்க என் பொண்டாட்டி தான் அனுப்புனா, அவளை ஏங்க அப்படி தூக்கி பந்தாடுதியோ?
ஐயோ தலைவரே, உன் மாவன் என் காலை கடிச்சு புட்டாயா, ரத்தம் கொட்டுதையா, கோண மண்டையா.
ஐயோ திரிசா, திரிசா, ஏமா இப்படி எல்லாம் செய்த? என் பிள்ளையை இறக்கி விடுங்கக்கா.
He dad, இது எல்லாம் என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துறாவோ, என்னன்னு கேளுங்க.
திரிசா, இது அப்பா வாங்கி கொடுத்த 10,000 ரூபாய் கண்ணாடியா? நல்லா இருக்குமா உனக்கு? கண்ணாடி போட்டுட்டு அழுதியோ?
அழுகையே வரல. இந்த அப்பாவை எப்படி ஏமாத்துறது? தலைவரே, உங்க பொண்ணா? இந்த பிள்ளை முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, நான் அந்த தலைவர் வீட்டுக்கு வந்திருக்கேன், தலைவர் வீட்டு பிள்ளைன்னு. அவ ஒண்ணுமே சொல்லல. யாருமா நீ தப்பா வந்து தண்ணி பிடிக்கன்னு கேட்டதுக்கு அது இந்த பிள்ளை ஒண்ணுமே பதில் சொல்லாம பிடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தண்ணி நிறைய பிடிச்சிட்டுன்னு சொல்லி குளிக்க ஆரம்பிச்சுட்டு, அதனாலதான் தூக்கி அந்த பக்கம் விட போனோம். இல்லப்பா, அவையெல்லாம் பொய் சொல்லுதாவோ, என் கண்ணெல்லாம் நோண்ட வந்தாவோ, அதான் நான் பயத்துல கண்ணாடி போட்டுட்டேன்.
என்ன, என் பிள்ளையுடைய கண்ணை நோண்ட வந்தாவுளா? பங்கஜக்கா, உங்க மேல ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன். என் மவ கண்ணை நோண்ட பாத்திருக்கேல. இந்த நெட்டவள்ளி அப்படி பண்ணக்கூடிய ஆளுதான்.
ஏ கிறுக்கு பிடிச்ச தலைவரே, அந்த பிள்ளை பூரா வாயில வரது பூரா பிராடு. சரின்னா பிராடுக்காரியா இருப்பா போல. அது சொல்றதெல்லாம் நம்பாதியோ. நல்ல தண்ணியை குடிக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணிட்டு கிடந்தது, அதுக்கு தான் சத்தம் போட்டோம். என்னென்னலாம் பொய் சொல்லுது பாருங்க நெட்டவள்ளி.
அதான் முதலே சொன்னேன், அவ கையையும் காலையும் நம்ம கடிச்சிருக்கலான்னு.
பாருப்பா பாருப்பா, உன் முன்னாடியே என் கையையும் காலையும் கடிக்கணும்னு சொல்லுதாவோ. எப்ப இவையெல்லாம் பிடிச்சி ஜெயில போடுப்பா.
சே, இந்த ஊர் மக்களை நம்பவே முடியாது. இவியலுக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் ஆனா என்னென்ன வேலையெல்லாம் பண்றாவோ. என் பிள்ளையவே கொல்ல பாத்தீங்களா?
ஐயோ, உன் சௌரியத்துக்கு நீ தலைவராயிட்ட, நல்ல ஊரு காசு அடிச்சுக்கிட்டு நல்ல ஜாலியா சுத்திக்கிட்டு உன் மவளுக்கு 10,000 ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கி கொடுத்துட்டு நீ மக்களுக்காக வந்தியா? என்ன கதை விடுத கதை? ஆ? அவ உனக்கு மேல பிராடா இருக்கா. மொழியாதே அவளை கூட்டு போயிரு. என்னை காலை கடிச்சு ரத்தம் சொட்டதியா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்கன்னா இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கியோ? ஏடி, கல்ல கொண்டது தலைவர் மண்டையில அடங்கிட்டு.
தலைவரே, கிறுக்குத்தனமா பேசாதீங்க. அந்த பிள்ளை பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. இத்தனை பொம்பளையால் சொல்றது, 5 பொம்பளையால் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்களோ? அவ சொல்றத பெருசா நம்பிட்டு இருக்கியோ?
எப்ப அந்த தலைவர் மூஞ்ச பார்க்க சகிக்கல. என்ன பேய் மாதிரி சுடுகாட்டுல எழுந்திருச்சு வந்த பேய் கணக்கா இருக்காரு. வாயை மூட சொல்லுங்க, அவர் பார்க்க பயமா இருக்கு.
எப்பா எப்பா நம்ம ஓடிருவோம்ப்பா. நம்ம நிறைய தண்ணி பிடிச்சதுக்காக நம்மள பிடிச்சு கெட்டி வச்சிருவாவோப்பா.
குழந்தை, அப்பா தான் தலைவர், எவ்வளவு தண்ணினாலும் பிடிச்சுக்கிடலாம், அப்படிலாம் ஒண்ணும் செய்ய மாட்டாவோ.
இல்லப்பா, நான் குளிச்சதுக்காக ஏசுவாவோ. ஐயோ, குளிச்சது தெரியாம உளறிட்டனே. இல்லப்பா இல்லப்பா, நான் தண்ணி பிடிச்சத சொன்னேன்ப்பா.
அட குரங்கு மவளே, நீதான் அப்படி குளிச்சிருக்கியா? அதான் அவையெல்லாம் சண்டைக்கு வந்திருக்காவோ. சரி சரி, நம்ம கெத்த விட்டு கொடுக்க கூடாது. என் மாவ குளிச்சாது ஒத்துக்கிட்டோன்னா எனக்கு அசிங்கம். இப்போ அப்படி சண்டை போட்டுட்டே ஓடிடுவோம்.
சரிப்பா, நான் முன்னாடி ஓடுதனி பின்னாடி வாரும்பா.
என்ன இருந்தாலும் என் மவ மேல கை வச்சதும் அவளை நீங்க அடிக்க போனது ரொம்ப பெரிய தப்பு. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே தீரணும். நான் இதை சும்மாவே விட மாட்டேன்.
ஆ சரி, நீங்க இதை சும்மா விட வேண்டாம். நீங்க போறோம், போய் என்ன பண்ண முடியுமோ பண்ணும், சரியா? பைத்தியம் பிடிச்ச ஊரு, பைத்தியம் பிடிச்ச ஊர்ல ஒரு பைத்தியம் பிடிச்ச தலைவர், தலைவருக்கு அதே மாதிரி ஒரு பைத்தியம் பிடிச்ச பொண்ணு நல்லா இருக்கு. சி.
நெட்டவள்ளி, வார்த்தையை அளந்து பேசு.
போர்மைய தூர மகளை தட்டி கேட்கறதுக்கு துப்பில்ல வந்துட்டாரு கையை நீட்டிக்கிட்டு. ஆளு மண்டையும் பாருங்க.
தலைவரே, நீங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. நாங்க தண்ணி பிடிப்போம். நல்லா குடிக்கிற தண்ணியை வந்து குளிச்சு நாசம் பண்ணா நாங்க அப்படிதான் கேட்போம். எங்கனாலும் பேரனாலும் பேசிக்கோறோம்.
நான் போறேன்.
அவன் கிடக்கான் சில்லற பையன். ஏட்டியா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போங்கட்டி.
ஏட்டி பாட்டியை தூக்கும் டி, பாவம் பயப்படுதுல. நெட்டவள்ளி, நாங்க பாட்டி ஆஸ்பத்திரி கொண்டு போறோம் டி, நீ தண்ணி பிடிச்சு வை.
சரிக்கா. யாரும் தண்ணியை வீணடிக்காதியோ. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா தண்ணி கிடைக்கிறது. இப்படிலாம் பண்ணாதீங்க, தண்ணியை வீணாக்காதீங்க. தண்ணிக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கோங்க மக்களே.